நான் ஏன் இவர் தான் மெய்யான தேவன் நான் விசுவாசிக்கிறேன்னா, மதங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு குலத்துக்கு ஒரு தெய்வம், ஒரு ஜாதிக்கு ஒரு தெய்வம், ஒரு ஊருக்கு ஒரு தெய்வம், ஒரு நாட்டுக்கு தெய்வம்னு இருக்குது இல்லையா? நம்முடைய தேவன் அப்படி இல்லை. இது விளங்காதவங்க நான் சொல்கிறாங்க, இது வெள்ளைக்கார தெய்வம்னுவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க. இல்லைங்க, இது எல்லாருடைய தெய்வம். இது வெள்ளைக்காரன் தெய்வம் கிடையாது, இந்தியாக்காரன் தெய்வமும் கிடையாது. இங்கே நம்ம நாட்டுக்கு பக்கத்தில் இங்கே பலஸ்தீனாவில் நடந்தது இதெல்லாம். இயேசு பிறந்து அங்கே வாழ்ந்து எல்லாம் பண்ணியிருக்காரு. அதனால் இவர் வெள்ளைக்காரன் தெய்வம் கிடையாது, இவர் ஒன்றும் வெள்ளைக்காரர் கிடையாது. அதுக்கு நம்ம ஊருக்காரன் ஆகிட முடியாது இவரை. சிலர் எங்கள் ஊர் எங்கள் ஜாதிக்காரங்க அவர்ன்றான். கிடையாது, உங்கள் ஜாதிக்காரன் கிடையாது, எங்கள் ஜாதி. எல்லா ஜாதிக்கும், எல்லா இனத்துக்கும், எல்லா மொழிக்காரர்களுக்கும், எல்லா நிறத்தினருக்கும், எல்லா மக்களுக்கும், மாம்சமான யாவருக்கும். என்ன மாதிரி வார்த்தைகள் பாருங்க. எல்லாருக்கும் தேவன். பொதுவாக கடவுள்னாலே அந்த குலத்துக்கு ஒரு கடவுள், இதுக்கு ஒரு தெய்வம், அதுக்கு ஒரு தெய்வம், அப்படி தான் இருப்பாங்க. அதுதான் மனுஷன் உண்டாக்குன மதத்தில் அதை பார்க்கலாம் நீங்கள். இது மனுஷன் உண்டாக்கலையே. அதனால தான் நம்ம தமிழ் ஆளுங்க, நம்முடைய முன்னோர்கள் ஒரு காரியத்தை ரொம்ப கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டார், ஒன்றே குலம். எவ்வளோ கரெக்டாக சொல்லியிருக்காங்க, அதை கொண்டாடணும். அதை ஒரே குலம் அப்படின்னா ஒரே ஜாதி தான் மனுஷன். எல்லாம் ஆதாம்கிட்டேருந்து தான் வந்தோம். இன்றைக்கி ஒருத்தன் வெள்ளைக்காரனாக இருக்கலாம், இன்னொருத்தன் கொஞ்சம் கருப்பாக இருக்கலாம், இன்னொருத்தன் நடுவில் ப்ரௌனாக இருக்கலாம், ஒருத்தன் மஞ்சளாக இருக்கலாம், எப்படி இருந்துட்டு போகிறான். ஒரே குலம் அப்படின்னு சொல்லி அதோடு விடாமல் ஒருவனே தேவன் வர சொல்லிட்டு போயிட்டாங்க. ரொம்ப கரெக்டான ஸ்டேட்மெண்ட். ஒன்றே குலம், ஒருவனே தேவன். இதை கொஞ்சம் கவனிச்சாங்கன்னா நல்லாயிருக்கும் ஜனங்க. அதுதான் உண்மை. பல தெய்வங்கள் கிடையாது, ஒரே தேவன். பல ஜனங்கள் கிடையாது, பல ஜாதிகள் கிடையாது, பல பழங்குடி மக்கள் அப்படிலாம் கிடையாது. எல்லாம் ஒரே மக்கள். எல்லாம் ஆதாம்லேருந்து தானே வந்தவங்க. அப்படி தான் வேதம் போதிக்கிறது. அப்போ எல்லாருக்கும், அதனால தான் சொல்லுது, மாம்சமான யாவருக்கும், மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். வெறும் ஆபிரகாமின் பிள்ளைகளில் கடவுள் ஆபிரகாமை வச்சு உலகத்தை ஆரம்பிக்கல. ஆபிரகாமுக்கு முன்னால் ஆதாமை வச்சு ஆரம்பித்தார். கடவுள் வெறும் ஆபிரகாமையும் அவனுடைய பிள்ளைகளையும் நேசிக்கல. கடவுள் ஆதாமின் வம்சமாய் வந்த மனுக்குலத்தை நேசிக்கிறார். ஆதாம்லேருந்து தான் எல்லா மனிதர்களும் வந்தாங்க, ஆபிரகாமாலேருந்து தான் வந்தான். எல்லா வம்சமும் இஸ்ரேல் இன்க்ளூடட், எல்லாரையும் நேசிக்கிறார் கர்த்தர். இது ஒரு மாபெரும் உண்மை. இது ஒரு பெரிய